அருள்மிகு ஸ்ரீ நாகவல்லி அம்மன் ஆலயம் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் ஆலயம் புற்றுக்கோவில் மதனபுரம் 27ஆம் ஆண்டு ஆடி திருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் மதனபுரம் ஆடி வெள்ளி முதல் வாரம் முன்னிட்டு நாகவல்லி அம்மன் புற்றுக்கோவில் விடியற்காலை பந்தக்கால் நடும் விழா மற்றும் கணபதி ஹோமம் பக்தர்கள் புடைசூழ நடைபெற்றது. இதனை அடுத்து காலை 9 மணி அளவில் அம்மனுக்கு பால் குடம் எடுத்து பக்தர்கள் அனைவரும் ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனை அடுத்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப தூப ஆரத்தி எடுக்கப்பட்டது. மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் மதியம் அறுசுவை அன்னதானமும் கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது. அன்று மாலை பக்தர்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்வும் நடைபெற்றது. இந்த நிகழ்வினை அடுத்து மறுநாள் அம்மன் பூங்கரம் சிங்காரிக்கப்பட்டு கிராமம் முழுவதும் சுற்றி வந்து புற்றுக்கோவில் நாகவல்லி அம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலித்து வந்தார். அன்று இரவு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் கோவில் நிர்வாகம் சார்பாக நிகழ்ச்சிகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வினை அனைத்தும் கோவில் முக்கிய நிர்வாகிகள் பக்தர்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இன்றி அம்மன் ஆசியை பெற சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தனர். மேலும் இந்த திருவிழாவில் பக்தர்கள் மற்றும் கிராமவாசிகள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் ஆசியை பெற்றனர்.
அம்பா சாம்பவி சந்திரமௌலி ரபலா பர்ண உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா திரிநயன காத்யாயனி பைரவி. மாவிளக்கு பூவிளக்கு மாரியம்மன் மணிவிளக்கு மண்விளக்கு பொன்விளக்கு வாழைப்பூ திருவிளக்கு நெய் விளக்கு கைவிளக்கு கார்த்திகையின் அகல் விளக்கு எலுமிச்சம் பழ விளக்கு ஏத்தினோமே திருவிளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, என் தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, அது தீராமல் உதிக்காது அந்த கிழக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு.
பக்தருக்கு முக்தி விளக்கு, சமயபுரத்து சக்தி விளக்கு, கற்பூர ஜோதி விளக்கு, கருமாரி சங்கு விளக்கு, பாளையத்து தாய் துணையை கலங்கரை ஒளி விளக்கு, ஆலயம்மா எல்லையம்மா நம்பிக்கை மன விளக்கு, மாட விளக்கு, கூட விளக்கு, மகர விளக்கு, பாவை விளக்கு, மின்னல் விளக்கு, வெள்ளி விளக்கு, மின்மினிக்குள் உள்ள விளக்கு, அத்தனை தீபங்களும் அம்மா நீயே. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு.
மயில் விளக்கு, கிளி விளக்கு, மருவத்தூர் சுடர் விளக்கு, தெப்ப விளக்கு, குட விளக்கு, திருவண்ணாமலை விளக்கு, குத்து விளக்கு, கோபுர விளக்கு, பத்தினிகளின் கற்ப விளக்கு, இடி விளக்கு, சர விளக்கு, சிந்தாமணி விளக்கு, அணையாத ஒரு விளக்கு, ஆத்தா கை வர விளக்கு.
மீனாட்சி ஞான விளக்கு, காமாட்சி கருணை விளக்கு, மூகாம்பாள் குடும்ப விளக்கு, தேனாண்டாள் குல விளக்கு, கோபம் வந்தால் காளி கண்ணில் எரியும் சிவப்பு விளக்கு, மனம் குளிர செஞ்சா செல்வ புரிக்கு காட்டும் பச்சை விளக்கு, நில விளக்கு, நடை விளக்கு, தூங்கா விளக்கு, தொங்க விளக்கு, எள்ளு விளக்கு, கள்ளு விளக்கு, லட்சுமி விளக்கு, நந்தா விளக்கு, அத்தனை தீபங்களும் அம்மா நீயே. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, என் தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, அது தீராமல் உதிக்காது அந்த கிழக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. அன்ன விளக்கு, சொர்ண விளக்கு, ஆத்தா கைராசி விளக்கு, உள்ள உனது பக்தி விளக்கு, உருகுதே என் உயிர் விளக்கு, உலகத்துக்கே ஒரு விளக்கு, ஓம் சக்தி அருள் விளக்கு.